Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது தளிர் வந்து மொட்டு வந்த ரோஜா செடிக்கு நம்ம எரு கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரோஜா செடிக்கு எப்போவுமே நம்ம வந்து ஏற்கனவே எருவெல்லாம் கொடுத்துருப்பீங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொடுத்து தளிர்லாம் வந்து மொட்டு வந்தது. அந்த மொட்டெல்லாம் பெருசாகணும், பெரிய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம எரு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த எரு கொடுக்கறது ரோஜா செடிக்குன்னா, முதல்ல டேபிள் ரோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய பூ பூத்துருக்கு. இதில் நிறைய நான் கட்டிங்ஸ் பண்ணி நட்டுருக்கிறேன். எல்லோ கலரு. இங்கே பாருங்கள், இந்த மண், இது எரு மண் தெரியும் உங்களுக்கு. நிறைய பூ பூத்துருக்கு பாருங்கள், அந்த சைடெலாம் கூட பூத்துருக்கு. இப்போ பாருங்கள், இந்த ரோஜா செடிக்கு தான் நான் ஏற்கனவே மில்க் ஊற்றிருக்கேன். நீங்கள் பால் கூட ஃபெர்டிலைசராக கொடுத்தீங்கன்னா ரோஜா செடிக்கு பெரிய பூக்கள் பூக்கும். ஏற்கனவே மொட்டு வந்திருக்கு. ஒரு பூ இப்போ தான் மலருது பாருங்கள். இந்த சின்ன மொட்டெல்லாம் நம்ம மில்க் இப்போ தான் ஊற்றிருக்கோம், பெருசாகும் மொட்டெல்லாம். இப்போ எந்த எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், நீங்கள் வந்து டைம் இல்லைன்னா சாயிலுக்குள்ளேயே இது போல் எரு கொடுத்துடலாம். எந்த எரு கொடுக்கறதுன்னா, நீங்கள் வெங்காயத்தூள் உடனே வேலை செய்யணுன்னா வெங்காயத்தூள் தண்ணியில் ஊற வச்சுட்டு லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுங்க. லேட்டாக பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நான் லேட்டாக தான் ஆகட்டும்ன்ட்டு போடுறேன் நான். எதுக்காகனா மொட்டு இப்போ தான் சின்ன சின்னதாக இருக்குது, அதுக்காக நான் சொல்கிறது. கொஞ்சமாக வெங்காயம் தோல் போடுங்க. சாயிலுக்குள்ளேயே நீங்கள் இது போல் போட்டுட்டு மண் மேலுக்கு போயிட்டு வச்சிடணும். பாருங்கள், இது வந்து முள்ளங்கி தோல். இது போல் வந்து முள்ளங்கி தோலெல்லாம் போட்டு சாயில் மேலுக்கு கவர் பண்ணிடணும் தெரியாதபடி. முள்ளங்கி தோல் கூட நீர் சத்து தான், அதனால தான் நான் முள்ளங்கி தோல் கூட ரோஜா செடிக்கு நல்லா சேர்ப்பேன். நல்லா பெரிய பூக்கள் வரும். அதே சமயத்தில் அந்த பிரான்ச்சஸ்லாம் நல்லா திக்காக வருது முள்ளங்கி தோலெல்லாம் போட்டால். வெங்காயம் தோல் முள்ளங்கி தோல் ரெண்டும் சேர்த்து போடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ இது போல் போட்டுட்டோம். மேலுக்கு வந்து சாயில், பழைய சாயிலோ இல்லை மணல் செம்மண் அது போல் ஏதாவது ஒன்று நீங்கள் போடணும். இந்த மண் தான் இல்லை, அப்படி போட்டிங்கன்னா மண் மேலுக்கு மக்கி வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள் பாருங்கள், இது போல் வந்து சாயில் வந்து மேல் போடுறேன் நான் மேலே. எதுக்குன்னா நல்லா அதாவது மக்கி நல்லா எருவாகும் ஃபெர்டிலைசராக இந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம். அதாவது இந்த முள்ளங்கி தோல் தான் இல்லை, காய்கறி வேஸ்டெல்லாம் போடலாம் எல்லாமே. ஆனால் நீங்கள் வந்து கேரட் தோல் கூட சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் செய்கிறப்ப அந்த டைமே கொண்டு வந்து போட்டுடணும் ரோஜா செடிக்கு. அது வந்து காய வச்சு தான் போடணும்னு ஒன்றும் இல்லை. கேரட் தோல் கூட இதே போல் தான் நீங்கள் போட்டுக்கலாம். கேரட் தோல் போட்டால் கூட பெரிய பூக்களாக பூக்கும் ரோஜா செடியில்.
இது போல் நல்லா சாயில் கவர் பண்ணிடணும். ஏன்னா உள்ளே தோண்டி ரொம்ப அதிகமாக எப்போ பார்த்தாலும் வைக்கக்கூடாது, அடிக்கடி வைக்கக்கூடாது. மண் தோண்டி தோண்டி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம விட்டுடணும். மேல் மண்ணில் மட்டும் போட்டு சாயில் கவர் பண்ணிடணும். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எப்போவுமே நம்ம வந்து பிளான்ட்டுக்கு வந்து அது போல் வைக்கக்கூடாது. வேரில் பாதிப்பாகும், வேர் அழுகல் வரும். அதுக்காக நான் வந்து நம்ம மேல் சாயிலில் போட்டுட்டு மண் கவர் பண்ணிடணும். பச்சை தூள் நம்ம போடுறோம், செடிக்காகாது, அதாவது வேருக்காகாது. அதுக்காக தான் எப்போவுமே ரொம்ப அதிகமாக அது போல் வேர்க்குள்ளேயே வைக்கக்கூடாது. மேலுக்கு மட்டும் இப்படி போட்டுட்டு நீங்கள் சாயில் கவர் பண்ணிடணும் தெரியாதபடி. அது போல் ரோஜா செடி போடும்போது நிறைய தளிர் வந்துருக்கு பாருங்கள். மொட்டெல்லாம் கூட பெருசாகும். மொட்டு வரலன்னா கூட இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா இந்த முள்ளங்கி தோலும் வெங்காயம் தோலும் மொட்டு வரும். நான் மொட்டு வந்ததுக்கப்புறம் போடுறேன், மொட்டு வர்றதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கேன் நான். இப்போது இது போலலாம் நீங்கள் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு ப்ளெயின் வாட்டரும் கொடுக்கலாம் சாயிலுக்குள்ளே. இல்லைன்னா வாழைப்பழம் நான் கொஞ்சமாக பிசைஞ்சு நைட்டே வச்சுட்டேன். இது மிக்சி கப்பில் அரைச்சிட்டு நீங்கள் வாழைப்பழம் வந்து முழு வாழைப்பழம் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு தண்ணி கலந்து கூட இது போல் நீங்கள் ஊற்றலாம் பாருங்கள். ஆனால் ஒரு பிளான்ட்டுக்கு அரை வாழைப்பழம் மட்டும் பிசைஞ்சு ஊற்றணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. இது போல் நீங்கள் வாழைப்பழமெல்லாம் சேர்க்கும்போது ரோஜா செடியில் நிறைய தளிர் வரும். அதே போல் ஃப்ரெஷ்ஷாக கூட பிளான்ட் இருக்கும், ஃபாஸ்ட்டாக வளரும். முக்கியமாக ரோஜா செடி ஃபாஸ்ட்டாக வளரணுன்னா வாழைப்பழம் கூட அடிக்கடி நீங்கள் சேர்க்கணும். அடினியம் பிளான்ட்டில் பாருங்கள், பூக்கள் பூத்திருக்கு. பர்பிள் கலர், இது ரோஸ் கலர் கூட காமிச்சிருக்கேன், மிட்டாய் ரோஸு, அது கூட அந்த சைடு பூத்திருக்கு. இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இன்றைக்கி வீடியோவில் தான், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.